இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் எதை பற்றினா பம்பளிமாஸ் பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் பொமெலோ ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. நம்ம டீட்டெயிலாக இந்த பழத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பம்பளிமாஸ் பழம் வந்து ருட்டாசியே குடும்பத்தை சேர்ந்தது. இது பம்பளிமாஸ்னு அழைக்கப்படும் எலுமிச்சை வகை மரத்திற்கு பம்மெல்லா ஷேட்டாக் என்ற ஒரு ஆங்கில பெயரும் உண்டு. இந்த பழங்கள் மிக மிக பெரியவைகளாக இருக்கும். மிக பெரிய உருண்டை போல இருக்கும். பழத்தோல் இதுக்கு கனமாக இருக்கும். இந்த பழம் புளிப்பு சுவை நிறைந்த பழங்களாக இருக்கிறது. குளிர்ச்சி அதிகம் நிறைந்த பழத்தில் இதுவும் ஒன்று. இந்த பழம் மிகவும் சத்துக்கள் நிறைந்தது. தாகத்தை தணிக்கக்கூடிய இந்த பம்பளிமாஸ் பழம் இருதயத்திற்கு மிகுந்த பலன் அளிக்கக்கூடிய பழமாக இருக்கிறது. பித்த மயக்கத்தை போக்கும், அளவிறந்த குருதி நோய்க்கு உதவுகிறது. இதனுடைய இலை காக்காய் வலிப்புக்கும் உன்மத்தம் அல்லது பித்தத்துக்கும் இருமலுக்கும் கூட உதவுகிறது. பழத்தோல் வயிற்றிற்கு புழுக்களை கொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த பழம் மூளைக்கு பலம் தருவதாகவும் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு, தலைவலி, கண் நோய்களுக்கு போக்கக்கூடிய ஒரு மருந்தாக பயன்படுகிறது. ஆரஞ்சு பழத்தை போன்றே இருக்கும் இந்த பம்பளிமாஸ் விட்டமின் சி சத்து நிறைந்து காணப்படுகிறது. மேலும் இதில் நார்ச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும் மற்றும் பார்வைத்திறனை மேம்படுத்தும் சத்துக்கள் நிறைய உள்ளன. விட்டமின் ஏ சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இதில் கலோரி அளவுன்னு பார்த்தா பாதி பழத்தில் 52 கலோரி மட்டுமே இருக்குது. ஆனால் 88% நீர்ச்சத்து உள்ளதால் உடலின் நீர்ச்சத்தை பராமரித்து எப்பொழுதும் நமது உடலை ஆரோக்கியத்துடன் வைக்க உதவுகிறது. இந்த பழங்கள் இரண்டு வகைகளாக இருக்கும். உள்ள சிவப்பு மற்றும் வெள்ளை சுளைகளை கொண்ட இரு வகைகள் அது. பொதுவாக நிறைய வீடுகளில் மாடி தோட்டத்தில் கூட இந்த பம்பளிமாஸ் செடியை நட்டு வளர்க்குறாங்க. இது வந்து ஒட்டு ரகம் மற்றும் நாட்டு ரகத்தில் கிடைக்குது. சாதாரண தட்பவெட்ப நிலையில் நன்றாக வளரக்கூடிய மரம் இது. நல்ல மண் மற்றும் சூரிய ஒளி நன்றாக படுற மாதிரி உள்ள இடத்துல நட்டு வச்சா நல்லா வளரக்கூடிய மரம். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இந்த மரம் வந்து வளரும். வளர்ந்து காய் காய்க்கும்போது நிறைய காய்கள் வந்து காய்க்கும். அந்த பழம் வந்து கொஞ்சம் நல்லா விளைஞ்சி ஒரு ஆரஞ்சு கலர் இல்லைன்னா அந்த மஞ்சள் கலர் வரும்போது தான் நம்ம வந்து அந்த பழத்தை பறிக்கணும்.
இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் வந்து நல்லது. இல்லைன்னா எப்சம் சால்ட்டு பூச்சிகளுக்கு கொஞ்சம் வந்து அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு வந்து அடிக்கடி தெளித்து விடுவது நல்லது. ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை வேப்பம் புண்ணாக்கு வந்து தெளித்து விடுவது இந்த பூச்சி அரிக்கிற வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். இலைகளில் பூச்சி அரிக்கும் போது அந்த இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது. நிறைய இடங்களில் இந்த பம்பளி மாசின் அருமை தெரியாமல் நிறைய பேர் வந்து சும்மா எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் சிட்டி சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல விலை கொடுத்து இதனுடைய அருமை தெரிஞ்சவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பழத்துடைய அருமை தெரிந்து பயன்படுத்துவோம். எல்லாரும் வீட்டில் இந்த மரத்தை வந்து நட்டு வைங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையட்டும். நன்றி.